நம்ம ஒரு சில நேரங்கள்ல பாவம் பண்றோம், ஆனா ஆண்டவர் எப்படியா இருந்தாலும் என்ன மன்னிச்சிருவாரு அப்படி சொல்லி அப்படியே ஒரு ஃப்ளோல போயிடுறோம். எப்பவுமேங்க நம்முடைய ஜெபங்கள்ல பாவ அறிக்கையின் ஜெபம் இருக்கணும். அதுக்கு ஒருத்தர் இங்க முன்மாதிரியா இருக்கிறவர் யாருன்னு பாருங்க, தாவீது தான். பச்சைமலை இடத்துல பாவம் செஞ்சதுக்கு அப்புறம் நாத்தான் தீர்க்கதரிசி அவர் இடத்துல வந்து அவரோட பாவத்தை உணர்த்தினதுக்கு அப்புறம் பாடின ஒரு பாட்டுலதான் இங்க எப்படி ரெண்டாம் வசனம் பாருங்க, ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் ரெண்டாம் வசனம். அதன் அடிப்படையில் நம்ம என்ன பண்ண போறோம், ஜெபிக்க போறோம். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். முதலாவது ஆண்டவர்ட்ட கேட்கணும் நீங்க காலவேளையில, அப்பா ஏதேனும் உமக்கு விரோதமாக நான் பாவம் செஞ்சிருந்தாக்கா ஒரு விசமாத்திரம் ரத்தத்தினால என்னை என்ன பண்ணுங்க, சுத்திகரிங்க சுவாமி அப்படின்னு கேட்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், எனக்கு தெரியும்ப்பா நான் என்னென்ன பாவங்கள் பண்ணிருக்கிறேன்னு தெரியும், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது, என்னென்ன பாவம் நீங்க பண்ணீங்கன்னு சொல்லிட்டு முன்னாடி கொண்டு வாங்க. என்னெல்லாம் நான் பண்ணேன் கடந்த காலத்துல, இப்ப நான் கரெக்டா என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், ஆண்டவருக்கு பிரியமில்லாதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த பாவங்கள் எல்லாம் சொல்லிட்டு முன்னாடி கொண்டு வாங்க. நான்காம் வசனம், தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். இது எல்லாம் பொல்லாப்பானதுன்னு எனக்கு தெரியும்பா. அது மாத்திரம் கிடையாது, நீர் பேசும் போது நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் போது, நீங்க என்ன நியாயம் தீர்க்கும் போது உங்களுடைய பரிசுத்தம் விளங்கவும் நான் இதை என்ன பண்றேன், அறிக்கையிடுற சுவாமி. ஆஹ் இந்த வசனத்துல தாவீது கேட்கிறார். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆஹ் காலையில எழுந்தோடனே இந்த சுத்திகரிப்பின் ஜெபம் எப்பவுமே காலையில நீங்க பண்றது ரொம்ப நல்லது. முதலாவது ஆண்டவர் அப்பா என்னை சுத்திகரிங்கன்னு கேட்கணும். ஏசப்பா உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தினால என்னை கழுவுங்கப்பா, எந்தெந்த பாவங்கள் இருக்கோ அதெல்லாம் கழுவி என்னை சுத்திகரிங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்ப என் பாவத்தை என் கண்முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க, நான் என்னென்னலாம் பண்ணேன் என்னை ஞாபகப்படுத்துங்க சுவாமி அப்படின்னு சொல்லி எல்லா பாவங்களையும் உங்களுக்கு கண்ணுக்கு கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து லாஸ்ட் என்ன பண்ணணும்னா அறிக்கையிட கத்துக்கணும். பாவ அறிக்கை செய்யணும். ஒரு வசனம் கூட இருக்கு பாருங்க, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் கர்த்தரிடத்துல என்ன பண்ணுவானா, இரக்கம் பெறுவான்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்ப இந்த நேரத்துல கர்த்தர் மேல கர்த்தர்கிட்ட இருந்து ஒரு இரக்கம் வேணும் அப்படின்னா, செஞ்ச பாவத்தை அகைகேன்னு செஞ்சுக்கிட்டு என்ன பண்றது, செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே நான் ஆண்டவரை தேடுறேன், அப்படியே நான் வந்து ஆண்டவருக்கு ஏற எடுக்கிறேன், என் ஜெபம் கர்த்தர் கேட்பார், என்னுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் கேட்பாரு, என் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி உங்களை நீ சாட்டிஸ்ஃபை பண்றது நிப்பாட்டுங்க. மாறாக இந்த பாவ அறிக்கையின் ஜெபத்தை உங்களுடைய வாழ்க்கையில என்ன பண்ணுங்க, இன்க்ளூட் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அப்பா என் பாவத்தை மன்னிச்சு என்னை ரத்தமர உம்மை கழுவி என்னை சுத்திகரித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையா என்ன பண்ணுங்கப்பா மாத்துங்கப்பா என்று சொல்லி அறிக்கையிடும் போது கர்த்தர் மன்னித்து அவருடைய இரக்கத்தை கொடுக்க அவர் வல்லவரா இருக்கிறார். இந்த காலவேளை பாவ அறிக்கை செய்யுங்க, சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.